மார்னிங்கும் சரி ஈவினிங்கும் சரி குட்டீஸுடைய டம்மியை ஃபில் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அது ஹெல்த்தியாகவும் இருக்கணும், ஈஸியாகவும் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை க ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அவல் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. எந்த அவல் எடுத்திங்கனாலும் அதில் வந்து கண்டிப்பாக உமி இருக்கும். இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊற வச்சுருங்க. ஊறினதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் நல்லா பிழிஞ்சிட்டு இந்த மாதிரி ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி உதுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு சூடாக வேணும்னா சூடான பால், அப்படி இல்லைன்னா சில்லுன்னு வேணும்னா சில்லான பால் வந்து நீங்கள் அந்த அவல் மூழ்கிற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. அது கூடயே இனிப்புக்கு தேவையான அளவு நாட்டு சக்கரை. நான் வந்து இன்றைக்கி செவ்வாழைப்பழம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்னென்ன ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் வேணுமோ அதை போட்டுக்கோங்க. ட்ரை ஃப்ரூட்ஸும் என்னென்ன உங்கள் குட்டீஸ்க்கு பிடிக்குமோ, பேரிச்சம்பழம், முந்திரி, திராட்சை, பாதாம், பிஸ்தா என்ன வேணுமோ அதை வந்து இது கூட ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் கொடுக்கும் பொழுது ஒரு நல்ல ஒரு ஃபில்லிங்கான ரெசிபியை உங்கள் குட்டீஸ்க்கு கொடுத்த மாதிரி இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.